ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளைகளே, பல முறை சொல்லிவிட்டேன் நம்பிக்கையை முழுமனதோடு வையுங்கள் என்று. ஆனால் உங்கள் மீதே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏதாவது ஒரு செயலை செய்துவிட்டு இதில் வெற்றி கிடைக்கும் என்று எனக்கு நம்பிக்கையே இல்லை என்று சொல்லும் உங்களுக்கு என் மீது எப்படி நம்பிக்கை வரும்? எந்த ஒரு செயல் செய்தாலும் சரி, என்னிடம் நேராக வருகிறீர்கள், என்னிடம் வழிபடுகிறீர்கள். அம்மா, நான் இந்த செயலை செய்ய போகிறேன், எனக்கு உங்களுடைய அருளும் ஆசீர்வாதமும் வேணும், இது நிச்சயமாக வெற்றி அடைய வேண்டும். என் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் உங்கள் மீது கொஞ்சம் நம்பிக்கை இருக்கிறது. உங்களிடம் வந்து நான் சொல்லிவிட்டேன், நீங்கள் பார்த்து கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். பார்க்கலாம் வெற்றி கிடைக்குமா என்று, உங்களுடைய அருள் கிடைக்கிறதா என்று பார்க்கிறேன் என்று என்னிடமே வந்து சொல்லிவிட்டு போவது. பின்பு எப்படி அதில் வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு? செய்யும் செயலில் வெற்றி கிடைக்கும் என்று உங்களையும் நம்பவில்லை, என்னையும் நம்பவில்லை. அப்படி இருக்கும் பொழுது எப்படி தங்கமே வெற்றி கிடைக்கும்? ஒரு சிலருக்கு அரைகுறையாக நம்பிக்கை வைத்தால் கூட சில நேரங்களில் வெற்றி கிடைக்கும். அதற்காக எப்பொழுதுமே நம்பிக்கையை முழுமையாக வைக்காமல் இருந்தால் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அது நிச்சயமாக நடக்காது. எண்ணி துணிக கருமம், துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. எந்த செயலில் இறங்கினாலும் சரி, எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் சரி, ஒரு முறைக்கு இரண்டு முறை சிந்தித்து பார்த்து இறங்க வேண்டும், தொடங்க வேண்டும். வேகம் விவேகம் அல்ல என்ற சொல் இதன் அடிப்படையில் பிறந்ததுதான். அவசர அவசரமாக எதையும் செய்யக்கூடாது. காரணம், பதறாத காரியம் சிதறாது. நம்பிக்கை என்பதுதான் இதற்கெல்லாம் மூலவேர். இதை நம்மால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை முதலில் உனக்குள் உண்டாக வேண்டும். அந்த நம்பிக்கையின் உறுதியை பொறுத்தே காரியம் முழுமையாக நடக்கும். அல்லது முக்கால்வாசியோ அரைவாசியோ கைகூடும். வேற என்ன பண்றது என்கிற சலிப்போடு எதில் இறங்கினாலும் சரி, யாராலும் எதையும் செய்ய முடியாது. எதிலும் நம்பிக்கை ரீதியிலான முயற்சி வேண்டும். அதுவும் முழு மனதோடு இருக்க வேண்டும். யானை பிடித்தே ஆக வேண்டும் என்ற நம்பிக்கையோடு காட்டுக்கு வேட்டையாடி போகிறவன் ஒரு முயலையாவது வேட்டையாடி கொண்டு வருவான். ஒரு கொக்காவது இன்று வேட்டையாடி வர வேண்டும் என்று வேட்டைக்கு போகிறவன் வெறும் கையோடு தான் திரும்பி வர நேரிடும் என்ற கருத்தில் புறநானூற்றிலே ஒரு பாடல் உண்டு. ஆகவே கொண்ட குறிக்கோளில் எவருக்கும் நம்பிக்கை முக்கியம் என்பதை உணர வேண்டும். பெரும்பாலான கோயில் சன்னிதான சுவர்களில் பார்க்கலாம், தீபா பிளஸ் டூ, வெங்கடேசன் பத்தாம் வகுப்பு என்றெல்லாம் விக்கிரகத்தின் மீதான எண்ணெயே வலித்து அவசர அவசரமாக எழுதியிருப்பார்கள். அதாவது அந்த வகுப்பு தேர்வு எழுதியிருக்கிறார்களாம். கடவுள்தான் அவர்களை தேர்ச்சி பெற செய்ய வேண்டுமாம். இன்னும் ஒரு வகை மாணவர்கள் உண்டு.
தேர்வுக்கான விடைத்தாளில் கடைசியில் அதை திருத்துபவர்களுக்கு விண்ணப்பித்திருப்பார்கள். தேர்வை நான் சரியாக எழுதவில்லை. காரணம், படித்ததெல்லாம் பரீட்சையில் வரவில்லை. நான் மிகவும் வறுமையான குடும்பத்தைச் சேர்ந்தவன். தயவு பண்ணி பாஸ் மார்க் போடுங்கள், கோடி புண்ணியம் உண்டு. இன்னும் சில பேர் விடைத்தாள் திருத்துபவரை மிரட்டி இருப்பார்கள். நான் யார் தெரியுமா? இந்த மாவட்ட கலெக்டர் மகளாக்கும். ஃபெயில் மார்க் போட்டால் நீங்கள் வேறு ஊருக்கு மாற்றலாக வேண்டியிருக்கும், எச்சரிக்கை என்று இப்படி மிரட்டுவார்கள். அல்லது என் குடும்ப வாழ்க்கையை நீங்கள் போடும் மார்க்கில்தான் இருக்கிறது. ஃபெயிலாக்கினால் அவ்வளவு பேரும் விஷம் குடித்து செத்து போவோம். அந்த பாவம் உங்கள் குடும்பத்தை சும்மா விடாது என்று வேறு வகையில் மிரட்டியிருப்பார்கள். மன உறுதியுடனோ அக்கறையுடனோ நம்பிக்கையுடனோ படித்துவிட்டு தேர்வெழுத வருகிறவர்கள் அப்படியெல்லாம் வேதனைப்படவோ ஆசிரியரை மிரட்டவோ தேவை இருக்காதல்லவா? காலை மாலை தவறாமல் கோயிலுக்கு போகிறவர்களாகவே இருக்கட்டும். முறையாக படிக்காமல் தேர்வெழுத போய் எல்லாம் அவன் செயல் என்ற மேம்போக்கான நம்பிக்கையோடு வெள்ளை தாளின் மேல் பேனாவை திறந்து வைத்துவிட்டால் தெய்வமா வந்து தேர்வு எழுதும்? அப்படிப்பட்டவர்களின் கோரிக்கைகளும் மிரட்டல்களும் விடைத்தாள் திருத்துபவரின் மனதில் நிச்சயம் எந்தவிதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. எல்லாம் அவன் செயலே என்பதற்கு என்ன பொருள்? உன்னால் முடிந்ததெல்லாம் ஓரளவே என்று பொருள் என்ற கவியரசர் கண்ணதாசன் பாடலடிகளின் உட்கருத்தை உணர்ந்து பாருங்கள். ஓரளவுக்காவது நம்பிக்கையும் முயற்சியும் உங்களுக்கு இருக்க வேண்டும் என்பது தெளிவாகும். வின்ஸ்டன் சர்ச்சிலை உங்களுக்கு தெரியுமே. அவருடைய பிள்ளை தேர்வெழுத சென்றிருந்தான். ஒரே ஒரு கேள்விக்கு கூட பதில் எழுதும் அளவிற்கு அவன் படித்திருக்கவில்லை. இரண்டே வரிகள் விடைத்தாளின் முன்பக்கம் அவன் எழுதினான். நான் அதிபர் வின்ஸ்டன் சர்ச்சிலின் மகன், நினைவிருக்கட்டும். விடைத்தாள் திருத்துபவர் அந்த தாளை பார்த்தார். முதல் பக்கத்திலே ஒரு பெரிய கோழி முட்டையை போட்டார். அதன் கீழே இவ்வாறு எழுதினார். தப்பு தப்பாக விடை எழுதியிருந்தால் ஒரு மார்க்காவது கொடுத்திருப்பேன். அப்படியெல்லாம் இந்த தாளில் தெரிவிக்கப்பட்டிருந்த செய்தியால் அதற்கு என் மனம் அதற்கு இடம் தரவில்லை. எப்படி பார்த்தீர்களா? அப்படிப்பட்ட ஆசிரிய பெருமக்களும் இருக்கத்தானே செய்வார்கள். மனிதர்களின் தெய்வங்கள் மீதான நம்பிக்கையின்மை அல்லது அலட்சியத்தை அந்த தெய்வங்கள் அறியாமல் இல்லை. இரட்டை புலவர்கள் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? புலவர் பெருமக்கள் இருவர். பார்வையற்றவர் ஒருவர், கால்களை இழந்தவர் அடுத்தவர். பார்வை இல்லாதவர் காலில்லாதவரை தோளில் சுமந்து கொள்வார். கண்ணுள்ளவர் அப்படி திரும்பு இப்படி போ என்று சொல்கிறபடி பார்வையற்றவர் நடப்பார். அவர்கள் புலமையுணர்ந்து யாராவது கொடுத்தால் தான் உணவு, இல்லையேல் பட்டினி. ஒரு முறை தொடர்ந்து இரண்டு நாள் பட்டினி கிடக்க நேர்ந்தது. ஒரு கோயில் மண்டபத்தில் இருவரும் தங்கினர். இரண்டு பேருமே தெய்வ பக்தி மிக்கவர்கள். கடவுளுக்கு கூட நம் நிலை கண்டு இரக்கம் இல்லையே என்ற கவலையில் ஒரு வெண்பாவின் முதல் இரண்டு அடிகளை ஒருவர் பாடினார். கேட்ட வரமளிக்கும் கீர்த்தியுள்ள தெய்வங்கள் கூட்டோடே எங்கே குடிபோனேர் என்று அவர் பாட, அடுத்த ரெண்டு அடிகளை அந்த தெய்வங்கள் சார்பில் அடுத்தவர் இவ்வாறு பாடினார். செல்காலம் எல்லாம் செலுத்தினோம், அல்காலம் கல்லானோம் செம்பானோம் கான். இப்போது நான்கு அடிகளையும் சேர்த்து படியுங்கள். தம்முடைய செல்வாக்கின் மீது மக்கள் நம்பிக்கை வைக்கவில்லை என்பதை தெய்வங்களே உணர்ந்தது போல் இல்லையா? பருவமழை பொய்த்து போய் நாடே வறட்சியால் நலிவடைந்து கொண்டிருந்தது. மாவட்ட தலைநகரில் இருந்த நற்பணி மன்றத்தார் கூடி ஒரு அறிவிப்பு செய்திருந்தார்கள்.
எந்த மதத்தவரானாலும் சரி, அவரவர் தெய்வத்தை முழு நம்பிக்கையுடன் மழை வேண்டி பிரார்த்திக்க இன்று மாலை ஆறு மணி அளவில் ஊரின் கிழக்கே உள்ள திடலில் வந்து கூடுவீர்கள். கடவுள் நம்மை கைவிட மாட்டார். அவனை நம்புவோம், அடைமழை பெய்யும். இந்த அறிவிப்பை பார்த்துவிட்டு அன்று மாலை குறிப்பிடப்பட்ட திடலில் அந்த ஊரே கூடியது. இந்துக்கள் கீதையுடன் வேறு சில புராண நூல்களுடன் வந்து திரண்டனர். இஸ்லாமியர்கள் குரானுடன் வந்து குழுமினர். கிறிஸ்தவ பெருமக்கள் பைபிள் சகிதமாக படை திரண்டு வந்தனர். அந்தந்த மதத்தவரும் அவரவர் வணங்கி தொழுதேத்தும் தெய்வங்களின் மேல் மிகுந்த நம்பிக்கை வைத்து மழை வேண்டி பிரார்த்தனை செய்தனர், வேண்டினர், தொழுதனர். நள்ளிரவு வரை இத்தகைய இறைவணக்கம் நடந்தது. விடியற் காலை வரை ஒரே ஒரு மழைத்துளி கூட விழவில்லை. அந்த மாபெரும் கூட்டம் மனசோர்வுற்றது. சூரிய உதயமும் ஆரம்பித்து விட்டது. அப்போது கையில் குடையுடன் ஒரு சிறுவன் வந்தான். அவன் முகத்தில் நம்பிக்கை ஒளி. அவனை நெருங்கி பெரியவர் ஒருவர் கேட்டார் நெருங்கி பெரியவர் ஒருவர் கேட்டார், தம்பி, நாங்களெல்லாம் கீதையும் குரானும் பைபிளும் கையுமாக வந்து பிரார்த்தனை செய்தும் மழையை காணோம். நீ குடையும் கையுமாக வருகிறாயே, நீ என்ன ஜாதி? உடனே அவன் சொன்னான், மனித ஜாதி. நான் சாதிக்க பிறந்தவன் இல்லை, சாதிக்க பிறந்தவன். ஓ, அப்படியா? சரி, எந்த நம்பிக்கையுடன் குடை கொண்டு வந்தாய்? இங்கே அத்தனை மதத்தினரும் பேதமில்லாமல் ஒன்று கூடி எல்லாம் வல்ல இறைவனை மிகுந்த நம்பிக்கையுடன் மழை வேண்டும் என்கிற ஒரே குறிக்கோளுடன் வணங்குகிறீர்களே, நாட்டில் இப்படி ஒரு ஒருமைப்பாடு உண்டாகியிருப்பதை பார்த்தாவது கடவுள் நிச்சயம் மழை வரச் செய்வார் என்ற அந்த ஒரே நம்பிக்கையுடன் தான் குடை மட்டுமே கொண்டு வந்தேன். அவன் இப்படி சொன்னானோ இல்லையோ, வானில் இடி சிரித்தது, மின்னல் பளிச்சிட்டது. அடுத்த வினாடி மழை பிடித்து கொண்டது. அவ்வளவு பெரிய கூட்டமும் அவர்கள் கையில் இருந்த புத்தகங்களும் நனைந்தன. அந்த சிறுவன் மட்டும் விரித்த குடையோடு சிரித்த முகத்தோடு அக்கூட்டத்தை விட்டு விலகி நனையாமல் நடக்க ஆரம்பித்தான். இந்த சிறுவனுக்கு இருந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும். எந்த தெய்வத்திடம் போய் உங்களுடைய வழிபாட்டை சொன்னாலும் அதில் நீங்கள் முழுமையான நம்பிக்கையோடு சொன்னால் அவர்கள் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவார்கள். இனிமேல் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் சரி, முழுமையான நம்பிக்கையோடு என்னிடம் வந்து வழிபடுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்களை நான் நிறைவேற்றுவேன்.